பட் என்னோட உயிர் வந்து சினிமான்னு எல்லாருக்கும் தெரியும் ஸோ ஐ திங்க் சப்போர்ட் பண்ணி நிறைய பேர் அந்த கேள்வி கேட்டிருந்தாங்க நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டு நடிப்பீங்க உங்களுக்கு பதில் வந்துருச்சு கண்டிப்பாக நடிப்பேன் அண்ட் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் கூப்பிட்டு வந்து நீங்கள் வந்திருக்கீங்க அண்ட் இன்னைக்கு வந்து ஒரு சின்ன ஒரு ஜஸ்ட் ஒரு லஞ்ச் உங்களுக்காக ஜஸ்ட் டு யூ கைஸ் உங்களோட ஓவர் த இயர்ஸ் என்னோட சப்போர்ட் பண்ணுறதுக்காக அண்ட் ப்ளீஸ் யோர் கண்டினியூவிங் சப்போர்ட் ஃபார் மீ அண்ட் ஐ நோல் ஸ்போக்கன் நைஸ் அபவுட் மீ அண்ட் எப்பவுமே வந்து எந்த படம் போனாலுமே ஒரு அப்ரிசியேஷன் வந்துருக்கு ஸோ அது இன்னுமே கண்டினியூ ஆகணும் ரொம்ப ரொம்ப நன்றி எல்லோருக்கும் வணக்கம் ஏற்கனவே சுரேஷ் சந்திரன் டீம் சொன்ன மாதிரி திருமணத்தை அனைவரையும் அழைக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும் அனைவரும் அழைக்கக்கூடிய நேரமும் காலமும் அது எங்களுக்கு இல்லைன்னு தான் சொல்லணும் நான் ஏன்னா ஒரு புறம் தேர்தல் சென்று வந்தோம் அதன் பிறகு ஒரு குறுகிய காலத்தில் எல்லோரையும் கூப்பிட்னா எனக்கு வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் எல்லாருமே என் சொந்தங்கள் எல்லோருமே நண்பர்கள் தான் நிறைய பேர் இருக்காங்க எல்லோரையும் கூப்பிடுற ஒரு சூழல் இல்லாததுனால் முக்கியமாக வந்து எங்களை உருவாக்கிய எங்களுக்கு உறுதுணையாக இருக்கின்ற உங்களை சகோதரர் ஏதாவது நானும் உங்களில் ஒருத்தன் தான் பத்திரிகையாளராக இருந்து தான் நானும் கலை உலுத்து வந்திருக்கேன் கண்டிப்பாக உங்களை சந்திக்கணுன்றதை சுரேஷ் சந்திரன் சொல்லி ஒரு கடிதம் மூலமாக அனைவருக்கும் அழைப்பு கொடுத்திருந்தோம் இந்த மாதிரி திருமணம் முடிந்த பிறகு கண்டிப்பாக அவங்களெல்லாம் சந்திக்கணும் அப்படின்னு சொன்னால் அது இன்னைக்கு வந்து சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைச்சிருச்சு உங்களுடைய அன்பு ஆசை இன்றைக்கி வந்து பல கேள்விகள் இருக்கலாம் அது இன்னும் நாளைக்கு அந்த கேள்வி பதில் வச்சுக்கலாம் இன்றைக்கி வந்து திருமணத்தை அங்கே எங்களுடன் கொண்டாட முடியாத சூழல் இங்கு கொண்டாடுகிறோம்னு எடுத்துக்கணும் அதுதான் இன்றைக்கு உடைய சூழல் அதுக்கப்புறம் எவ்வளோ தூரம் சந்திக்க போகிறேன் நான் உங்களை சந்திப்பு இருபத்தெட்டாம் தேதி பல பேர் வந்து நீங்கள் தனியாக ஒருத்தர் தான் கூப்பிட்டீங்க குடும்பத்தோடு கூப்பிடேன்னாங்க அதுக்காக ஒரு மூவாயிரம் நாலாயிரம் பேரோட விருந்து வருது அப்போ அங்கேயும் நீங்கள் தான் இருப்பீங்க அப்போ எவ்வளோ கேள்வி கேட்டாலும் பதில் சொல்ல தயார் ஒரு இருபத்தெட்டாம் தேதி டென்டேட்டிவ்லி ஃபிக்ஸ்ட் அது அது கன்ஃபார்ம் ஆனப்பறம் மறுபடியும் உங்களுக்கு தகவல் வரும் ரொம்ப ரொம்ப நன்றி ரொம்ப சந்தோஷம் வரலட்சுமி வந்து தொடர்ந்து நடிப்பாங்கன்ற செய்தி அவங்களுக்கு சொல்லிட்டாங்க ஏன்னா நிக்க நீக்கு நான் நிக்கில் கூப்பிட ஆரம்பிச்சிட்டேன் நிக்கல் லாய் சஜி தேவ் இருந்தாலும் நிக் ஹாஸ் பீன் அ ஒண்டர்ஃபுல் பர்சன் நான் வந்து வரலட்சுமி வந்து எனக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ண உடனே ஐ ரியலி லைக் டு ஆஸ் அ பர்சன் ஸ் மோர் இம்பார்டன்ட் டுடே அதாவது ஒரு பார்க்கும்போது சந்திக்கும் போது தட் பில் சம் கைண்ட் ஆஃப் வைப்ரேஷன் தட் இட்ஸ் போத் ஆஃப் இமீடியட்லி தட் ஹேப்பண்ட் வித் மீ தமிழில் சொல்லணும்னா நான் கண்டதும் காதல்ன்றது இட் ஹேப்பண்ட் வித் மீ கால்சோ ஐ லைக் தம் அஸ் அ பர்சன் ரியானாக இருக்கட்டும் ரேனோட மித்துன் நான் மீட் பண்ணுவோம் சரி அப்போ என்னுடைய சிஸ்டர்ஸ் டாக்டர் கலாவிங் ஷிகா டு மேக் மேரி டு மஞ்சு இவங்களும் நான் சந்தித்தேன் திருமணத்துக்கு முன்னாடி அவனை சந்தித்து பேசும்போது திகுமே சோ மச் வார்த்து லவ் அஃபெக்ஷன் இருக்கும் போது வந்து ஐ லவ் த ஃபேமிலி அண்ட் ஐ திங்க் வாட் எவர் வி ஆர் கான் டூ இன் லைஃப் அண்ட் யுனைட் இட்ஸ் ஃபார் காஸ் அண்ட் த காஸ் இஸ் கோயின் டு பி ஃபார் எவர் அண்ட் எவர் ஹாப்பிலி எவர் ஆஃப்டர் தான் வி ஹவ் ஜாயின் யூர் அண்ட் ஸோ மெனி திங்ஸ் மே பி சேட் அண்ட் தென் என்னை பொறுத்த வரைக்கும் இறைவனால் இறை அருவலால் இருவர் வந்து சந்திக்கின்றனர் இருவர் வந்து மனமுடிக்கின்றனர் அது நடந்திருக்கு அது உங்களுடைய அன்பு ஆதரவு எல்லாம் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்குது நேற்று கூட பார்த்தீங்கன்னா எல்லா மீடியாவில் எல்லாருமே என்னுடைய முப்பதாவது பிறந்தனால ரொம்ப சிறப்பாக பார்த்து தெரிவிச்சிருக்கீங்க தேவராஜ் தானே தேவராஜ் ஆமாம்னு சொல்லுங்கள் வந்து நெல்லை மணி காமிச்சிடாதீங்க தேவி மணியை காமிச்சிடாதீங்க என் கூட பயணிச்சுன்னு சொல்லும்போது கொஞ்சம் தேவி மணி எந்திரிச்சு அதிக எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் மகிழ்ச்சி என் குடும்ப உங்களுக்கு தெரியும் பற்றியும் நீங்கள் என்னை உருவாக்கினவங்க சாதாரண ஒரு நடிகனாக ஒரு த தயாரிப்பாளர் வந்த என்ன ஒரு சுப்ரீம் ஸ்டார்ன்ற லெவலுக்கு பேரை சூட்டிய தேவி மணிக்கு நன்றி நான் ஒழுங்காக போயிட்டு இருந்தேன் சுப்ரீம் முடிச்சது அவர் தான் அதனால் ரொம்ப ரொம்ப நன்றி ரொம்ப சந்தோஷம் ரொம்ப ஹாப்பி ஒரு சிறிய விருந்து உங்களுடன் அன்பு பாராட்டுவதற்காக வேறு எதுக்காக இல்லைன்னு சொல்லி என்றும் எங்களுக்கு ஆதரவாக இருப்பீர்கள் நம்பிக்கையுடன் விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம் i know sapar tani and pondati but within a few months i will learn tamil because you all are my people bombay is not my home anymore chennai is my home and you all are my people Um, my name is Nikolai Sachdev. I haven't met you all before so I'd like to introduce myself and I'm married to this beautiful woman who you all know very well. Um, she said after marriage she wanted to change her name. Of course she wanted to, she will never lose Sarat Kumar in the middle but she wanted to have Varalakshmi Saratkumar Kumar Sachdev but I will not have that. She will always remain and retain her name as Varalakshmi Saratkumar. Kumar. I will be taking her name <laughs> so I will be known as Nikolai Varalakshmi Sarath Kumar Sachin. And so will my daughter. So Sarat Kumar, his legacy, and my wife's legacy will live on forever. So that's what I'm going to do for my wife. Um, you all know my wife very well, and I thank you so much for loving her and supporting her dreams. I've known her for many, many years. Uh, she may be married to me, but I'm not her first love. I'm not her favorite love. Movies is her only love. I come second. Um, so I just want to tell you all that uh, we've just got married, so uh, we're very, very happy. But from tomorrow, she'll be acting again, so we have no breaks. The movies will go on, and Sarath Kumar and myself support my wife 100%. Uh, she will always act. Her dreams, her passions, uh, her ambitions, and her acting at Veera level. So please support her like you all have for yeah, all these years. So please support her and give her the love that you all have for all these years and I thank you so much for coming. Please tell and sapar after this. Thank you so much all. Thank you. Thank you. Thank you all.